முக்தார் என்கிற ஒரு முடிச்சவிக்கு மருத்துவர் ஐயா பத்தி தப்பு தப்பா பேசின ஒரு வீடியோ அனுப்பி இதுக்கு ஏதாவது ஒரு பதில் சொல்லுங்கன்னு போட்டிருந்தாங்க. எனக்கு அதை பார்த்த உடனே ஒரு கதை தான் ஞாபகம் வந்தது. ஒரு ஊர்ல ஒரு சாக்கடை இருந்துதான். அந்த சாக்கடையில ஒரு சாக்கடை பன்னி இருந்துச்சாம். அந்த பன்னி என்ன பண்ணுமா, அந்த சாக்கடையிலே பொழுது பொழுதுனிக்கு விளையாடுமா. ஆனா அது கூட விளையாடுறதுக்கு ஆள் இருக்காதான். அப்ப என்ன பண்ணுமா, அந்த வழியா போற பெரிய மனுஷங்க மேல சேத்த வாரி சாக்கடையை வாரி அடிக்குமா. உடம்பு சிலுப்பி அவங்க மேல சாக்கடை அடிச்ச உடனே அவங்க கோச்சிக்கிட்டு பண்ணிட்டு சண்டைக்கு வருவாங்களாம். யாராவது இழிச்சவாய் இந்த பண்ணிய ஒரு பொருட்டா மதிச்சு சண்டைக்கு வந்தாங்கன்னா சாக்கடையில விழுந்து அவங்களோட புரண்டு ஒரு அரை மணி நேரம் சண்டை போடுமா. அவங்க அடிச்சாலும் வாங்கிக்கும். அந்த சண்டை முடிஞ்சு அவங்க எந்திரிச்சு போகும்போது வெள்ளை வெள்ளையர்னு வந்த வேட்டி சட்டையோட வந்த ஒரு பெரிய மனுஷனா எப்படி சேர்த்து சாக்கடையுமா பூசி விட்டோம் பாத்தியான்னு பண்ணி உள்ளுக்குள்ள சந்தோஷமா இருக்குமா. இந்த பன்னியோட வேலையே இதுதானா. இதை நல்லா தெரிஞ்ச ஒரு பெரிய மனுஷன் என்ன பண்ணுவானா, இது பண்ணி இது கூட எல்லாம் இறங்கி சேத்துல சாக்கடையில சண்டை போட்டோம்னா நமக்கு அதுக்கும் வித்தியாசம் இல்லாம போயிடும் அப்படிங்கறதுனால இந்த பன்னியை கடந்து போயிடுவாங்களாம். அப்ப அந்த பன்னி என்ன நினைச்சுக்குமா, பாத்தியா இந்த பெரிய மனுஷனுக்கு நம்மள மேல பயம், அதனால நம்ம கூட சண்டை வரலன்னு நினைச்சுப்பானா. அதுல என்ன விஷயம்னா, இறங்கி சண்டை போடுற அளவுக்கு நீ எல்லாம் எனக்கு தகுதியே கிடையாது, நீ நான் மனுஷன், நீ ஒரு சாக்கடை பண்ணி, ஒரு சாக்கடை பண்ணி கூட சண்டை போடுறதுங்கிறது என் தகுதிக்கு ரொம்ப குறைவுன்னு அர்த்தம். அதனால தன்னை பெருமையா நினைச்சுக்கிட்டு அந்த பண்ணி என்னத்தை பேசினாலும் அது பண்ணிங்கிறத புரிஞ்சுக்கிட்டு கடந்து போறதுதான் வந்து பெரிய மனுஷனுக்கு அழகு. இவ்வளவுதான் இந்த பத்தி நம்மளோட கருத்து. மிக்க நன்றி. Good night.
உன்னுடைய பெயர்? சுத்தமான பள்ளி பையன், சுத்தமான பள்ளி பையன் நானு.